Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் என்ன பேச போகிறேன்? எஸ், நேற்று நரேந்தர் அண்ட் பவன் ஷெராவத் மேட்சுக்கு முன்னாடி பேசின ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, அது என்ன சொன்னாங்கன்னு சொல்லுங்க சொல்லுங்க நிறைய பேர் கேட்டாங்க. ஸோ அதை ட்ரான்ஸ்லேட் பண்ணுறேன். ஹிந்தி தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் கேட்டதுனால தான் இந்த வீடியோ. அது மட்டும் சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணவங்களுக்கு thanks பண்ணிவிடுவோம். ராம்குமார்ன்றவர் $2 கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. Thank you so much Ramkumar for your continuous support. Friends, fans, viewers, subscribers, நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சிங்கன்னா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் தேங்க்னு ஒரு பட்டன் இருக்குது. ஒரு அமுக்கு அமுக்குனீங்கன்னா 40 ருபீஸ் தான் மினிமம் இந்தியாவில். அவங்க இஷ்டத்தை பொறுத்தது, கம்பல்ஷனில் ஜஸ்ட் ரிக்வஸ்ட். ஏன்னா வியூஸ்லாம் ஜாஸ்தி அவ்வளோ போகிறதுல நிறைய வீடியோ போடுறோம். சேனல் நடத்துறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யார் கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்களோ அவங்க பேர் பக்கத்தில் யூடியூப்பை ப்ளூ கலரில் thanks போடணும். நாங்களும் அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். ரைட், விஷயத்துக்கு வருவோம். ரைட், இந்த இன்டர்வியூ வந்து மேட்சுக்கு முன்னாடி நடந்தது. நேற்று மேட்சோட ரிவ்யூ, ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ், கோச் கார்னர் போட்டதுனால இதை முதல்ல போட முடியல. இருந்தாலும் என்ன பேசுனாங்கன்றதை கடகடன்னு சொல்கிறேன். ஸ்க்ரீனில் பார்த்துருப்பீங்க, நரேந்தர் பவன் ஷெராவத் இருந்தாங்க. ஐடல் பிகம்ஸ் ரைவல் அப்படின்னா யாரை நீங்கள் பார்த்து ஃபாலோ பண்ணீங்களோ அவரே எதிரே நீங்கள் விளையாடும் போது அதோட விஷயம் இதுவே ஒரு எக்ஸைட்மெண்ட்டே தனின்ற மாதிரி ஒரு லேடி ஆங்கர் தான் இன்டர்வியூ எடுத்தாங்க. அது என்ன சொல்கிறாங்க கடகடன்னு சொல்லிடுறேன். பவன் ஷெராவத்தை கேட்டாங்க, पहला सवाल और जीतने की कोशिश और டீம் क्या கான்ஃபிடென்ட் है அண்ட் மோரல் கேஸான்னு கேட்டாங்க. தான் ஜெயிக்கிறதுக்கு ட்ரை பண்ண போகிறீங்களா, மோரல் எப்படி இருக்குது, கான்ஃபிடன்ஸ் எப்படி இருக்குன்னு கேட்டாங்க. இது மேட்சுக்கு முன்னாடி நடந்தது. மேட்ச் ஆக்சுவலாக தோத்துட்டாங்க. அவர் பவன் ஷெராவத் சொன்னார், எஸ் ஜஸ்ட் 3 मैच ही हुआ है, 3 मैच तो कोई டோர்னமெண்ட் டிசைட் नहीं होता. அப்படின்னா 3 மேட்ச் தான் இருக்குது, 3 மேட்ச்சே டோர்னமெண்ட்டை டிசைடே பண்ண முடியாது. இன்னும் நிறையா மேட்சஸ் இருக்குது, மோரல் எங்களுக்கு நல்லா ஹையாக தான் இருக்குது, கண்டிப்பாக நாங்கள் பவுன்ஸ் பேக் பண்ணுவோம்னாரு. அப்புறம் தெலுங்கு டைட்டன்ஸ் ஃபேன்ஸ்லாம் வாண்ட் டு நோ, நீ வந்து டேக்கிளும் பண்ண போறியா? ஏன்னா நிறைய பேர் இப்போது டேக்கிள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ஏன்னா ரைடரும் உங்கள் டிஃபென்ஸ் வேறு வீக்காக இருக்கேன்னு கேட்டாங்க. பவன் சொன்னா, ज़रूरी है डिफेंस करना, अगर एक राइडर बीच में एक दो पॉइंट लेके आता है तो अच्छा ही है ना. அதாவது ஆமாம், ரொம்ப முக்கியம், டிஃபென்ஸும் கொஞ்சம் பண்ண வேண்டியிருக்கும் ரைடரு. ஏன்னா நடுவில் 1-2 பாயிண்ட் ரைடர் வந்து டிஃபென்ஸு டேக்கிளில் பாயிண்ட் கொண்டு வந்து அந்த டீமோட மோரல் இன்னும் ஹையாகும், கான்ஃபிடென்ட்டாக ஜாஸ்தியாகும். அண்ட் ஆப்போனண்ட்டும் ப்ரெஷர் வந்துடுவாங்க, அண்டர் ப்ரெஷரில் வந்துடுவாங்க. நான் கண்டிப்பாக டேக்கிள் பண்ணுவேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி மேட்ச்சில் டேக்கிள் பண்ணி ஒன்று அவுட் ஆனார். அதை வச்சு மனசில் வச்சு தான் கேட்டாங்க. அப்புறம் இன்னொன்று கேட்டாங்க, நரேந்தரும் ஆங்கிள் ஹோல்ட் பண்ணார் போன மேட்ச்சில், அதுக்கு அஜிங்க்யா பவார் ஹெல்ப் பண்ணாங்க, ரெண்டு பேருமே ரைடர் தான், அவர் ஆங்கிள் ஹோல்டர் பண்ணார், நீ பண்ண போறியா டேக்கிள்னு திரும்ப திரும்ப கேட்டாங்க. ஆ छोड़ूंगा नहीं, मौका मिला तो कर लूंगा, விடமாட்டேன் நான், எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் டேக்கிள் பண்ணுவேன், and it is good for the டீம்னார். இதுதான் பவன் ஷெராவத் சொன்னது. இப்போ நம்ம நரேந்தருக்கு ஒருவர் என்ன சொன்னாங்கன்னு, குரு சிஷ்யன் மாதிரி எப்படி தோனி விராட் கோலி, தோனி ரோஹித் சர்மா, தோனி ரிஷப் பந்த் அப்படி சொல்லலாம், தோனி சஞ்சு சாம்சன், தோனி ஜடேஜா, Jadeja is not a captain பண்ண சொன்னவங்க அத்தனை பேர் கேப்டனாக இருந்தாங்க. அதே மாதிரி பவன் ஷெராவத்தை பார்த்து வளர்ந்தவர் தான் அவர், விளையாண்டவர் தான். நிறைய பேர் இப்போவும் கோலியை கேட்டிங்கன்னா டெண்டுல்கரை பார்த்தா நான் விளையாண்டேன், டெண்டுல்கர் கேட்டால் கவாஸ்கரை பார்த்தும்பாங்க. வாலடி வாழையாக அது தொடர்றது. இன்னும் என்ன லெகசி விட்டுட்டு போகிறோம் அதான் ரொம்ப முக்கியம். இப்போ இண்டிவிஜுவலாக 10,000 ரன் அடிச்சா 50,000 ரன் அடித்தாலும் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஒரு ரோல் மாடல். ஸோ அந்த மாதிரி நரேந்தர் வந்து பவன் ஷெராவத் தான் என்னோட ரோல் மாடல் அப்படின்னு எல்லா இடத்துலையுமே சொல்லியிருக்காரு. இதுலேயும் வந்து அவங்க கேட்டாங்க ஆங்கரு, போன மேட்ச் தோத்துட்டீங்க அண்ட் ரைட் அண்ட் டேக்கிள் ரெண்டு வாரம் நீங்கள் பண்ணீங்க, அண்ட் உன்னோட இவர் லீடர் உன்னோட குருவை பார்த்து இன்ஸ்பயர் ஆனியான்னு பவனை பார்த்து கேட்டாங்க. லேர்னிங் ஃப்ரம் பவன் அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா ரைடு அண்ட் டேக்கிள் ரெண்டும் பண்ணின்னு சிம்பிளாக பதில் சொன்னேன். ஆஞ்சி இல்லை சீக்கிரமே பவன் பாய்ஸே, டிஃபென்ஸ் பி அவர் அஃபென்ஸ் பி பவன் பாய்ஸே சீக்கிரம். அதான் பவன் பிரதர் பவன்ட்டு தான் நான் கற்றுக்கிறேன், அவர் என்னென்ன பண்ணாரோ அதெல்லாம் எனக்கும் பண்ணணும்னு ஆசைன்னாரு. லாஸ்ட் மேட்ச்சு கொஞ்சம் லூஸாக விட்டுட்டோம், பட் இன்றைக்கி கண்டிப்பாக நல்லா விளாடுவோம். இது மேட்சுக்கு முன்னாடி நடந்தது. அண்ட் கேட்டாங்க anchor, how confident you are, எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்கீங்கன்னு. கான்ஃபிடென்ட் तो बढ़िया जी, बस ரைட் और டேக்கிள் போத் हम लोग கான்ஃபிடென்ட்னார். ரைடு டேக்கிள் எல்லாத்தையும் கான்ஃபிடென்ட்டாக தான் இருக்கும், கண்டிப்பாக நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவோம், மொரலும் ஹையாக இருக்குது அப்படின்னாரு. அப்புறம் முக்கியமான கேள்வி கேட்டாங்க அவங்க, லாஸ்ட் சீசனில் உன்னோட ஐடல், அதான் உன்னோட குரு பவன் ஷெராவத் வந்து 10 நிமிஷம் தான் உங்க கூட விளையாண்டாரு, ஆனால் இப்போ ஆம்னே சாம்னே இப்போ எதிரும் புதிருமா நிற்கிறீங்க, அதை பற்றி என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்டாங்க. சச் பத்தாவும் ஜி எக்ஸைட்மெண்ட் பி அவர் நர்வஸ் பி என்னார். நல்லா அழகாக குழந்த மாதிரி சொன்னார். உண்மையை சொல்லணும்னா எக்ஸைட்டடாக இருக்கேன், அதே சமயத்தில் நர்வஸாகவும் இருக்குது. ஏன்னா பேட் லக் பவன் பாய் நெய் கேல் சக்கே லாஸ்ட் சீசனாக போனோம் சீசன் பேட் லக் இன்ஜுரி ஆகிடுச்சு பவன் பாய்க்கு, அவர் கூட விளையாடக்கூடிய வாய்ப்பு எனக்கு மிஸ் ஆகிடுச்சு. பட் அவர் கேமெல்லாம் பார்த்துட்டு அதெல்லாம் நிறைய கற்றுக்கிறேன் நான். ஸோ ஃபஸ்ட் டைம் எதிரும் புதிருமா நிற்கிறோம், so I am waiting for the challenge அப்படின்னாரு. என்ன பிளான் பண்ணியிருக்க அப்படின்னு கேட்டாங்க டீமை ஜெயிக்கிறதுக்கு. பஸ் தோனோக்கோ ஜீ செய்ய ஜி, ரெண்டு டீமுக்கு விக்ட்ரி வேணும், பஸ் ஜீத்தி செய்ய, பஸ் விக்ட்ரி வேணும் எங்களுக்கு, அவ்வளோதான், அதுக்கு தான் போராடுவோம்னு அழகாக சொல்லி முடிச்சார் நரேந்தர். அது நல்லா இருந்தது. அவர் நரேந்தர் வந்து பவன் ஷெராவத் கொடுக்குற ரெஸ்பெக்ட்டு, ஸ்போர்ட்ஸ் உள்ள ரைவல்ரி இருக்கும், அது ஒரு பக்கம் வச்சுருங்க. பட் ஆஸ் அ ஹியூமனாக ஒருத்தர் இப்போ இவரை பார்த்து ரோல் மாடல்னு ஒத்துக்கிறாங்க பார்த்தீங்களா, ரொம்ப நல்லது. கிவிங் ரெஸ்பெக்ட் டு எல்டர்ஸ், யார்கிட்டருந்து கற்றுக்கிட்டோமோ அதை ஓப்பனாக ஒத்துக்கிறது, உண்மையை பேசுகிறது, இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் கேட்குறதுக்கு. அதுதான் பவன் ஷெராவத்தும் நரேந்திரம் பேசிகிட்டு இருந்தாங்க. நல்லா அந்த பவனும் சிரிச்சுக்கிட்டு, நான் தான் இப்போ தோனியை போய் நீங்கள் கேளுங்க, விராட் கோலி சிரிச்சுக்கிட்டு தான் சொல்லுவார். டீம் மேட்ச்னு வரும்போது நீங்கள் ஆர்சிபி வர்சஸ் சிஎஸ்கே பாருங்கள், வேறு மாதிரி இருக்கும் கிரவுண்டு உள்ள. அது கிரவுண்டுக்கு வெளில அவங்க எல்லாமே இன்னும் குரு சிஷ்யன்ற ரெஸ்பெக்ட் இருக்கும். ரைட், அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பரிவு பத்திரத்திற்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.